சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, இன்றைய தகவலானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றுவதற்கான ஃபிஃப்த்து டெஸ்ட் பேஜானது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக வழங்கப்படுகிறது. இந்த டெஸ்ட் பேஜானது ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக ஃப்ரீயாகவும் சரி, அதே மாதிரி பெய்டு வெர்ஷன்லையும் சரி, ஆன்லைன் தேர்வாக நம்ம ப்ரொவைட் பண்ணோம். அதில் குறிப்பாக தமிழ் பாடத்திற்கு நூற்றி எண்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பிளான் ஆனது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். தமிழ் பாடத்தை தொடர்ந்து மற்ற பாடத்திற்கு ஒன் பை ஒன்னாக நம்ம என்ன செய்வோம், அறிவிப்பு கொடுப்போம். ஸோ இன்றைய காலையில் உங்களுக்கு தமிழ் பாடத்திற்கு, மாலை வரலாறு பாடத்திற்கு, ஸோ அடுத்து ஒவ்வொரு பாடப்பிரிவிற்குமே டெஸ்ட் பேஜுக்கான ஷெடியூல் உங்களுக்கு கொடுத்துறோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுபிக்குழுவினுடைய கையேடு நான் பல வீடியோக்களில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை மட்டும் படித்தா போதும், அந்த கான்செப்டில் தான் நம்ம ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு கிரியேட் பண்ணி சேலஞ்சிங்காக கொடுத்துட்ருக்கோம். இதை மட்டும் பாருங்கள், கொஸ்டின் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சேலஞ்சாக ஒவ்வொரு ஆசிரியருக்கும் புக்கை நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த புத்தகத்தை வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தேர்வை இலவசமாக எழுதி கொள்வதற்கு ஏதுவாகவும், ஸோ மற்ற ஆசிரியர்கள் இதற்கான நுழைவு கட்டணம் மிக குறுகிய கட்டணமாக நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ அந்த நுழைவு கட்டணத்தை செலுத்தி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த டெஸ்ட் பேஜை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜோட ஸ்டார்டிங் டேட்டு, ஷெட்யூல் எல்லா தகவலுமே ஒன் பை ஒன்னாக இதில் கொடுக்க போகிறேன். ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்க ஆசிரியர்களுக்கு ஃப்ரீ, மற்ற ஆசிரியர்கள் இதற்கான நுழைவு கட்டணம் செலுத்தி இந்த தேர்வை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வாரத்தில் இரண்டு நாட்கள், இந்த மே ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு இந்த தேர்வை நம்ம ஆரம்பிக்கிறோம். மே மாதம் முழுவதும் வாரத்தில் இரண்டு நாட்கள் இருக்கும். ஜூன் மாதத்தில் வாரத்தில் மூன்று நாட்கள் தேர்வு. அதுக்கு அடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு டெய்லி டெஸ்ட்னு சொல்லி நூற்றி எண்பது தேர்வுகளானது உங்களுக்கு இதில் நம்ம நினைச்சிரோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுபி லெஜெண்டரி எஜுகேஷனுங்கிற மொபைல் ஆப்ஸில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, ஆன்லைன் தேர்வாக இது வரைக்கும் நம்ம கொடுத்திராத ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக ஆன்லைன் தேர்வாக ஒரு தேர்வை ஐந்து முறை டிஆர்பி தேர்வு நடைபெறும் நாள் வரைக்கும் ஒரு தேர்வை நீங்கள் ஐந்து முறை எழுதி கொள்வதற்கான வசதி இதில் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தவறானதை திருப்பி திருப்பி நீங்கள் எழுதி அந்த கொஷினை சரி செய்வதற்கு முழுக்க முழுக்க ஆன்லைன் தேர்வாக உங்களுடைய ஃப்ரீ டைமில், சரிங்களா? இந்த ஷெடியூலுக்கான கொஷின் ஃபுல்லாமே உங்களுக்கு மொபைல் ஆப்ஸில் அப்லோட் பண்ணிடுவோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த தேர்வை எழுதிக்கலாம். ஒரு தேர்வை ஐந்து முறை எழுதுவதற்கான வசதியாக இந்த டெஸ்ட் பேஜை உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இது தமிழ் பாடத்திற்கானது. ஸோ தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் கொடுத்துருக்கோம். அதற்கான டாபிக் கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை பின்பற்றி இந்த ஷெடியூலானது கொடுத்துருக்கோம். தமிழ் பாடத்திற்கு ஒவ்வொரு டாபிக்குமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஸ்டின் டாபிக் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். தமிழுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இதில் யூனிட் ஒன்றில் உங்களுக்கு புதியதாக கொடுக்கப்பட்டுள்ள தமிழும் உலக செம்மொழிகளும், அதே மாதிரி பண்பாட்டு பரவல், இதை மட்டும் நம்ம கடைசியாக கொடுக்குறோம். மற்றபடி யூனிட் வைஸாக உங்களுக்கு இதில் என்ன செஞ்சிடும், தேர்வு வர ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு தேர்வுமே நூறு நூறு வினாக்கள் டாபிக் வைஸாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். இதை மட்டும் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் பிடிஎஃப் லிங்கானது இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சோசியல் மீடியா லிங்க்லையும் இந்த பிடிஎஃப் நான் கொடுத்துறேன். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ டோட்டலாக தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய தேர்வு எழுபத்தி ஏழு தேர்வுகள். அப்போ தமிழில் நீங்கள் எழுதக்கூடிய தேர்வு தமிழ் மட்டும்தானா நம்மளுக்குன்னா தமிழ நூத்தி பத்து வினாக்கள். ஸோ அதற்கு எழுபத்தி ஏழு தேர்வு. அதுக்கடுத்து நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா psychology, education, G K, Tamil eligibility test. இதுல சைக்காலஜிக்கு டெஸ்ட் நம்பர் எழுபத்தி எட்டுல இருந்து நான் என்ன செஞ்சுறேன், சைக்காலஜிக்கான டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஸோ டெஸ்ட் எழுபத்தி எட்டு உங்களுக்கு சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டாப்பிக்காக நான் கிரியேட் பண்ணியிருக்கனால அதில் வினாக்களின் எண்ணிக்கை எழுபத்தி ஐந்தாக கொடுத்துருக்கேன். இன்கேஸ் அதில் அதிகப்படியான கொஷின் எடுக்க முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணிடுவேன், கொஷின் நூறாக கூட கொடுத்துருவேன். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு ஷெடியூலில் உங்களுக்கு எழுபத்தைந்து கொடுத்துருக்குறோம். நூற்றி பத்து எழுபத்தி எட்டு கொஷின்லேருந்து நூற்றி பத்து கொஷின் வரைக்கும் உங்களுக்கு சைக்காலஜிக்கான டெஸ்ட். அதுக்கடுத்து எஜுகேஷனுக்கு நூற்றி பதினொன்னுல இருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். ஒவ்வொரு டாபிக் வைஸா இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கிரியேட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ நூற்றி இருபத்தி ஏழு தேர்வு வரைக்கும் உங்களுக்கு எஜுகேஷனுக்கு நான் ப்ரொவைட் பண்ணிடுறேன். அதற்கு அடுத்தபடியாக உங்களுக்கு ஜிகே. ஸோ அது டாபிக் வைஸாக உங்களுக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஷினாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டோட்டலாக ஜிகேக்கான ஷெட்யூல் இங்கே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ ஜிகேயை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நூற்றி அறுபத்தி மூன்றாவது தேர்வு வரைக்கும் ஜிகேக்கான டெஸ்ட் நான் ப்ரொவைட் பண்ணுறேன். அடுத்து நூற்றி அறுபத்தி நான்குல இருந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதுமானது. அந்த அளவிற்கு டெஸ்ட் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ நூற்றி எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பது. ஸோ இது மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி பேட்டர்னில் நூற்றி எண்பது வினாக்கள், நூற்றி பத்து வினாக்கள் மேஜர், முப்பது வினாக்கள் சைக்காலஜி எஜுகேஷன், பத்து வினாக்கள் ஜிகே, அதுக்கடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்றேன், கொடுக்குறேன். ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சுறேன், ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இன்னைக்கு உங்களுக்கு நான் என்ன செஞ்சுறேன், ஷெட்யூல் கொடுத்துறேன். தேர்வு ஆரம்பிக்கக்கூடியது மே ஒன்றாம் தேதி நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ மே ஒன்றாம் தேதி உங்களுக்கு சாம்பிள் டெஸ்ட் கொடுத்துட்டு மே நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து இந்த ஷெட்யூல் படி உங்களுக்கு என்ன செய்யும், தேர்வு நடைபெறும். சரிங்களா? ஜூன் மாதம் உங்களுக்கு வாரத்தில் மூன்று நாட்கள். அதே மாதிரி ஜூன் முடிந்த பிறகு நோட்டிபிகேஷன் அப்போ டெய்லி டெஸ்ட்டுங்கிற கான்செப்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒரு தேர்வை நீங்கள் ஃபைவ் டைம் அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய அளவில் உங்களுடைய ஃப்ரீ டைம்ல ஆன்லைனில் எழுதி கொள்வதற்கு வசதியாக டாபிக் வைஸாக உருவாக்கி இருக்கக்கூடிய சுபிக்குழுவினுடைய டெஸ்ட் பேஜ் இது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது ஆன்லைனில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதுனால இதற்கான ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் கேட்டு ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஜாயின் பண்ண பிறகு எக்காரணத்தை கொண்டு உங்களுக்கு அமௌண்ட்டு ரீஃபண்ட் பண்ண முடியாது. ஏன்னா இது ஆன்லைன் டெஸ்ட்டாக உங்களுக்கு கொடுப்பதனால அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடையாது. ஸோ இந்த தேர்வுக்கான கட்டணம் அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இதுதான் மெயினானது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்ங்கிறது இந்த எக்ஸாம் தமிழ் மேஜர் உங்களுக்கு. அதே மாதிரி psychology, education, G K, Tamil eligibility test நூற்றி எண்பது தேர்வுகள். இந்த நூற்றி எண்பது தேர்வுகளை முழுமையாக நீங்கள் எதிர்கொள்வதற்கு உங்களுக்கு கட்டணம் ஆயிரம் ரூபாய் ஆன்லைன் தேர்வு எழுதுவதற்கு. இது போக எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு உங்களுக்கு எக்ஸாமுக்கு ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி இதனுடைய கொஷின் பி ஆன்சரோட பிடிஎஃப் உங்களுக்கு பிரிண்ட் எடுத்து பயன்படுத்துவதற்கு நம்ம கொடுத்துருவோம். மற்றபடி நீங்கள் ரிவிஷனாக இருக்கட்டும் எல்லாமே ஃபைவ் டைம் நீங்கள் மொபைல் ஆப்ஸ்லேயே பயன்படுத்திக்கலாம். பிடிஎஃபாக தேவைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் ஒரு டூ வீக்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இதற்கான கட்டணத்தை சொல்லியாச்சு. நம்மளுடைய சுபிக்குழுவில் தமிழுக்கு மெட்டீரியல் மட்டும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்னு மெட்டீரியல். அது வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நுழைவு கட்டணம் முந்நூறு ரூபாய். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் ப்ரொவைட் பண்ணுறோம், இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒன்லைனர். ஸோ அந்த ஒன்லைனர் வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு இந்த தேர்வு கட்டணம் அறநூறு ரூபாய். இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஒன்லைனர் ரெண்டும் வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு இந்த தேர்வு முழுக்க முழுக்க இலவசமாக நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஆகவே இதில் எந்த கேட்டகரியில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு பார்த்து இந்த தேர்வுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு கொஷின் அப்லோட் ஆயிரும். அடுத்து டிஆர்பி தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த தேர்வை ஃபைவ் டைம்ஸ் உங்களுடைய ஃப்ரீ டைமில் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த பேமெண்ட்டுக்கான டீட்டெயில் எல்லாமே இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள். நம்மளுடைய கரண்ட் அக்கௌண்ட்டோட டீட்டெயில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கரண்ட் அக்கௌண்ட்டில் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஜிபே, ஃபோன்பே இருந்தாலும் அதற்கான நம்பர் கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் பே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய டீட்டெயிலை கொடுத்துட்டிங்கன்னா ஆப்ஸோட லிங்க், அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு வீடியோ ஒன் பை ஒன்னாக சுபைக்குழுவின் சார்பாக ப்ரொவைட் பண்ணிடுவோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த டெஸ்ட்டில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சக்ஸஸ் பண்ணணும் சொல்லி முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டிய தேர்வாக இதை நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.